விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு புதிய தொழில்நுட்பத்தில் புதிய ரகங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறோம். அதனுடைய செடியில் காய்கள் எப்படி இருக்கும், அதனுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நேரில் இன்றைக்கி பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லி நடவு செஞ்சால் இப்போ வந்து கரெக்டாக வந்து 1.5 வருஷம் ஆகுது. 1.5 வருஷம் ஃபீல்டு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த செடியே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 பிஞ்சு நம்ம அளவு பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட இது பிஞ்சு வந்தது கிட்டத்தட்ட ஒரு 50 பிஞ்சுகள் வந்தது. காய்கள் இதெல்லாம் பிஞ்சு கட் பண்ணி விட்டது தான். இதெல்லாம் பிஞ்சு வந்து கட் பண்ணி விட்ட இடம். பிஞ்சு வந்து வேண்டாம் அப்படின்ட்டு ரிமூவ் பண்ண இடம். இந்த இடம்லாம் உங்களுக்கு தெரியும். பிஞ்சு ரிமூவ் பண்ண இடம்லாம் தெரியும். அதெல்லாம் பிஞ்சு கட் பண்ண இடம். 5 பிஞ்சு அலோவ் பண்ணியிருக்கோம். இப்போ 5 பிஞ்சு இருக்குது. கிட்டத்தட்ட இதுவே வந்து பார்த்திங்கன்னா இதில் தாங்க முடியாது, அந்தளவுக்கு வந்து வெயிட் இருக்குது. இது பெரிய சைஸாக வராது. கிட்டத்தட்ட இது வந்து இன்னும் ஒரு கிலோ கூட வரும், அவ்வளோதான். நமக்கு வந்து மெச்சூரிட்டி வந்து ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட இந்த சைஸ்லேயே தான் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா ஈல்டு இருக்கும். இதில் வந்து இங்கே பாருங்க, இதில் இந்த ஃப்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட் தான் அலோவ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த செடியில் ஒரே ஒரு பழம் தான் இருக்கும். இவ்வளோ தான் சின்ன செடியாக தான் இருக்குது. அதுலேயே வந்து அந்தளவுக்கு ஈல்டு இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் ஜாக் ஃப்ரூட் வந்து அதர் ஸ்டேட்டில் வந்து விவசாயம் பண்ணி இப்போ வந்து இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மற்ற பழங்களை கம்பேர் பண்ண சொல்ல இந்த பழங்களில் ஏன் இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த ஃபார்மர்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். This is our export quality. Why?
क्योंकि इसका जो पल्प होता है, कुआ होता है, हमारे इंडियन वैरायटी ये नरम हो जाता है, जिसके कारण जूसी बन जाता है, ख़राब हो जाता है, टेस्ट ख़राब हो जाता है। ये आपको हार्डनेस रहता है, जिसके कारण बहुत दिन तक अच्छा रह सकता है। ये जूसी भी नहीं बनेगा, ख़राब भी नहीं होगा।
அந்த விவசாயி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மற்ற ஜாக் ஃப்ரூட் பழம் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அதாவது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் வந்து கெட்டு போயிடும், ப்ளஸ் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். இந்த வியட்நாம் ஜாக் ஃப்ரூட்டோட ஃப்ரூட் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா கார்ட்னஸ் இருக்கும், நல்லா வந்து திக்னஸ் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறது கூட இந்த ரகங்கள் வந்து ஏற்ற ரகம் அப்படின்னால இந்த வியட்நாம் ஜாக் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து வெளிநாடுகளுக்கு நிறைய ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதர்வைஸ் நம்ம தமிழ்நாட்டை தவிர அதர் ஸ்டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த வியட்நாம் ஜாக் ஃப்ரூட் தான் சாகுபடி பண்ணுறாங்க. இந்த பழங்களை நிறையா வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. கரெக்ட்?
करेक्ट। और इसका TSS रहता है, TSS 18 से 20 के अंदर होता है।
டேஸ்ட் TSS ஓகே. மற்ற பழங்களை கம்பேர் பண்ண சொல்ல டிஎஸ்எஸ் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்டில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே கிடைக்குது.
काफ़ी स्वीट है।
அச்சா ஸ்வீட், Coffee sweets.
हाँ, काफ़ी स्वीट है।
அதனால் இந்த மாதிரி ரகங்களை நம்ம ஏன்னா இன்றைக்கி புதிய ரகங்களை நம்ம நிறையா செலக்ட் பண்ணி நடவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வகையில் இந்த மாதிரி வியட்நாம் ரகங்களை நம்ம நடவு செய்யும்போது நல்லா மார்க்கெட்டில் வந்து நல்லா விலை கிடைக்கும். சும்மா ஷார்ட் டைம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடர் நடவாகவே நடவு செய்யலாம். அடர் நடவாகவே நடவு செய்யும்போது நம்மளுக்கு வந்து சின்ன செடிகளே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் வர ஆரம்பிச்சிடும், பெரிய மரங்களாகாது.
साल में कितना टाइम हार्वेस्ट हो गया?
एक साल में आपको इसमें सारे टाइम फ्रूट आते हैं, सिर्फ गर्मी नहीं होना चाहिए। बहुत हार्डली टेम्परेचर, जैसे अभी इस साल बहुत हार्डली टेम्परेचर होने के कारण फ्रूट डैमेज हुआ। ये जो जगह है ना फ्रूट था, फ्रूट शुरू हुआ था इस गछ में, आपको देखिएगा सेकेंडरी फ्रूट, ये फर्स्ट टाइम फ्रूट है, ये सेकेंडरी फ्रूट है, ये थर्ड टाइम फ्रूट है। ये आपको first, second, third time. Highly heaters के कारण फ्रूटिंग बंद हो गया। फिर फ्रूटिंग हमारा स्टार्ट होगा, बरसात ख़त्म होते हम इसको पूरा हार्वेस्ट कर लेंगे, प्लांट रेस्ट में चला जाएगा। फिर सर्दी से पहले ये फ्रूटिंग स्टार्ट करेंगे।
ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து ஈல்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறையா பிஞ்சுகள் வரும். அதை வந்து நம்ம எடுத்து விடும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் இன்னும் அதிகமாக ஈல்டு எடுக்க முடியும். நிறையா பிஞ்சுகள் வரும். ஒரே ஃப்ரூட்லேயே ஆல் சீசன் மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரூட் வந்தால் கூட செகண்டாக இந்த ஃப்ரூட்ஸும் வரும். நம்ம குறிப்பிட்ட பழங்களை மட்டும் இதை வந்து நம்ம அலோவ் பண்ணிக்கலாம். கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஈல்டு கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி
और एक चीज़ देखिए आपने, ये हमारे इंडियन जैकफ्रूट इस जगह पे होते हैं और ये आपका डाली पे भी होता है, इसका निशान है ये वाला, ये इसका हाईएस्ट रूट है, शूट है, तो ये उस जगह पे हुआ।
Indian.
Indian jackfruit इस जगह होते हैं, डाली पे
இப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பழங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதாவது வந்து மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கிளைகளில் வந்து காய் வராது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெம்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காய்கள் வரும். ஆனால் இங்கே வந்து பாருங்கள், மரத்தினுடைய கிளைகளில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா தனி செப்பரேட், அதாவது வந்து இதில் ஃப்ரூட்ஸ் வர்றதை காட்டிலையும் நம்மளுக்கு வந்து இந்த கிளைகளில் தான் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வரும். அதனால் இது ஒன்றும் நல்லா தாங்கக்கூடிய சக்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
जी। अच्छा, हर हर आप ताने पे हो सकता है, इस ताने पे, ये स्टैम्प पे, ये स्टैम्प पे, किसी भी जगह पे हो सकता है।
ம்
आप ये जो देख सकते हैं, ये एक देखिए इस जगह पे भी था।
ஓ fruits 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 fruits
हाँ फ्रूट्स, ये देखिए, ये देखिए इस जगह पे फ्रूट्स था,
fruits
harvest कर लिया मैं। ये वेस्टेज फ्रूट है,
damage fruit. This இந்த பிளான்ட் வந்து கெட்டு போயிடுச்சு. ஆக்சுவலாக கெட்டு போன பிளான்ட்டை டேமேஜ் பிளான்ட்டை வந்து இப்போ ரிமூவ் பண்ணி காட்டுறாரு.
हाँ डैमेज हो गया, लेकिन इसका दिखाता हूँ,
This
इसको निकाले, डैमेज होने के कारण भी ये अभी तक खराब नहीं हुआ।
அதாவது பழம் கெட்டு போய், இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கெட்டு போயிடுச்சு.
हाँ
நம்மளால் நிற்க முடியல, அவ்வளோ ஸ்மெல் வருது. ஆனாலும் உள்ளே இருக்க சொலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கெட்டு போகல, நல்லா இருக்குது, நல்லா ஹார்ட்னஸாக இருக்குது. இதனால தான் இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு இது வந்து உகந்த ரகம் அப்படிங்கிறாங்க. அதனால தான் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஆல்ரெடி.
ये देखिए, आप थोड़ा जबान पे थोड़ा लगाइए तो टेस्ट समझ में आए।
இந்த பழம் பாருங்கள், கெட்டு போகல. சொலை நம்ம சொலை பெருசாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம்.
பழம் கெட்டு போயிடுச்சுங்க. ஆனால் ஃப்ரூட்ஸ் வந்து பாருங்கள் கெட்டே போகல, சூப்பராக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது.
ये। और जो इसके अंदर कुआ है पूरा भर भर के है,
Full damage, full damage, but fruit good, hard.
good Hard है। और क्या होता है इसमें फ्रूट अच्छा से सजावट रहता है।
ஓ,
जो हमारा इंडियन जैक फ्रूट में टेढ़ा वेड़ा होने के कारण इसके अंदर कुआ कम होते हैं।
நம்மளுடைய இந்தியா பழத்தில் நம்மளுடைய நாட்டு பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா இந்த வேஸ்ட் நம்ம சொலைகளை தவிர மற்ற இருக்கக்கூடிய வேஸ்ட் நிறையா இருக்கும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் தான் இருக்குது. நம்ம வேஸ்டேஜ் அப்படிங்கிறதே வந்து இதில் வந்து இல்லை.
किसी जगह आपको देखे
ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா
இந்த பீலிலாம் இல்லை, சக்கா இல்லை.
सारी जगह है,
ம்
அந்த சக்கலாலாம் இல்லை, ஃபுல்லாகவே வந்து பழங்கள் தான் நல்லா இருக்குது.
देखिए सारी जगह फ्रूट है,
அதனால தான் இது ரேட் வைஸும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற பழங்களை கம்பேர் பண்ண சொல்ல விலை அதிகம் போகுது.
ये देखिए सारे जगह फ्रूट है, सजावट है, किसी जगह मिसिंग नहीं है।
ம்
इंडियन जैक फ्रूट में मिसिंग होता है,
மிஸ்ஸிங் பால் மில்க்கு.
மில்க்.
हाँ मिसिंग हो जाता है, छोटा छोटा हो जाता है। इसमें आपको हर सजावट पूरा मिसिंग नहीं होगा।
ம்
कोई भी फार्मर इसको आप कमर्शियल करेंगे तो इसको वेजिटेबल के लिए बेच सकते हैं, वेजिटेबल पर्पस इसको सेलिंग कर सकते हैं। उनके पास कोई एक्सपोर्टर हैं जो पक्का फ्रूट विदेश में सेल करना चाहते हैं तो हम इसको रखे हैं। इस तरह आप फ्रूट को रख के पक्का आप सेलिंग करेंगे तो ये आपको जूसी भी नहीं होगा, ख़राब भी नहीं होगा, इसको कोई एकदम तुरंत आपको अच्छा खासा जाएगा।
நம்ம சொன்ன மாதிரியே தான் நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் எல்லா ஃபார்மட்டையும் சொல்லியிருந்தோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெஜிடபிள் பர்பஸ்க்காகவும் நிறையா வந்து பிஞ்சுகள் நிறையா வரும். நிறையா வர பிஞ்சுகளை நம்ம ரிமூவ் பண்ணி விடணும். அந்த ரிமூவ் பண்ணக்கூடிய பிஞ்சுகளை நம்ம வெஜிடபிள் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். அதே தான் அந்த ஃபார்மரும் சொல்கிறாங்க. நேரஸ்ட் நம்ம வெஜிடபிள் பர்பஸ்க்கும் இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கமர்ஷியலாக இன்னும் வந்து நம்ம வந்து நல்லா சக்ஸஸ் ரேட் எடுக்க முடியும். பட் நம்ம இந்தியன் பலாவை கம்பேர் பண்ண சொல்ல இந்தியாவில் பலா, நம்ம நாட்டு பலா வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் இயரில் வந்து ஒரு சீசன் தான் நம்மளுக்கு வந்து ஈல்டு கிடைக்கும். பட் இந்த பலா வந்து பார்த்திங்கன்னா
और ये जो प्लांट है आप इंडियन जैक फ्रूट साल में 1 या एक बार होता है, ईयर में 1 सेशन होता है और ये 3 सेशन होगा।
ஒன் சீசன். தேசி இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வருஷத்தில் 3 சீசன் நியரஸ்ட்டு வந்து ஆல் சீசன் ஃப்ரூட் மாதிரி வருஷத்தில் 3 சீசன் வரைக்கும் நம்மளுக்கு வந்து பழங்கள் கிடைக்கும். பழமாகவும் நம்ம இதை மார்க்கெட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையில்லாத பிஞ்சுகளை வெஜிடபிள் பர்பஸுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
और एक है खासियत बोल दीजिए, जो ये स्टेप वाइज होते हैं, first step, second step, third step एक साथ नहीं हार्वेस्ट होते हैं, जिसमें मार्केट करने आसानी होती है।
ம் ம்
एक साथ हार्वेस्ट होगा तो आप मार्केट में ज़्यादा फ्रूट आपको चल जाएगा। तो एक कोई आज मंडी में लेके गए तो आपको 100 रुपया मिला, तो एक ही साथ आपको हो गया इंडियन जैक फ्रूट। और इसको 3 स्टेप 2 स्टेप करके आप कटिंग करेंगे, आज लेके गया 100 रुपया, कल 120 रुपया भी हो सकते हैं। तो इसमें फार्मर को और भी एक चांसेस रहता है मार्केटिंग करने के लिए आसान, मतलब रख सकते हैं।
कितना केजी आएगा एक फ्रूट?
ஏக் ஃப்ரூட் கித்தனா கேஜி?
ये minimum 6 kg,
Minimum 6 kg.
minimum
Minimum 6 kg, Maximum देखना पड़ेगा।
Maximum?
इस साल हम इसको देख रहे हैं तो इस साल बता पाएंगे जो कितना होगा।
அது Minimum வந்து ஆவரேஜாக நம்ம
मिनिमम 6 kg। और हार्वेस्ट, ये वेजिटेबल के लिए जब हार्वेस्ट करते हैं हम लोग 1.5 से 2 kg, इससे ज़्यादा नहीं।
Yeah,
1 kg.
हाँ
vegetable purpose.
1 kg
हाँ, 1 से 2 kg।
Vegetable பர்பஸ்க்காக கட் பண்ணும்போது 1 கிலோ வரைக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரூட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 kg to நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தோம் 4 to 6 kg வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ம்
மேக்ஸிமம் ஃபார்மர் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 6 kg தான் ஈல்டு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த மாதிரி ரகங்கள் வந்து நம்ம நிறுவனத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய விவசாயிகள் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய இடத்தையும் மண்ணையும் வந்து பார்வையிட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆலோசனைகள் கொடுத்து டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே, நன்றி. Thank you G.
Thank you.